டேஸ்டியான கறி பொடி, அதாவது கருமது பொடி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்? உளுத்தம்பருப்பு, குண்டு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், பெருங்காயம், தனியா, மிளகாய், இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வானால வறுக்கணும். இப்போ குண்டு உளுத்தம்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே ஈக்குவல் ப்ரப்போர்ஷன் தான் கடலைப்பருப்பும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயம் எடுத்து வச்சுக்கணும். தனியா வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் மிளகாய் பார்த்திங்கன்னா 3 லாங் சில்லி, 2 காஷ்மீரி சில்லி, 4 குண்டு மிளகாய். இதுதான் என்னுடைய காரம். நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் காரத்துக்கு தேவைன்னா மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்துன்னு வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்க போகிறோம். இப்போ மிளகாய் வந்து காம்பு எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டாச்சு. அதை ஒரு 2-3 சுற்று சுற்றினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் மற்ற பருப்பு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டு நைஸாக அரைக்கக்கூடாது, நர நரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் இந்த பொடி சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய விஷயங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து நம்ம அரைச்சின்னு வந்துடலாம் இதை மிக்சியில். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், இது மாதிரி நர நரன்னு வந்துடும். இதை வந்து நம்ம வாழைக்காய் கறிக்கு யூஸ் பண்ணலாம், உருளைக்கிழங்கு கறிக்கு ரோஸ்ட் ஆகிறதுக்கு சூப்பராகவே இது ரோஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கும் இதே பொடி தான். சப்போஸ் தோசை இட்லிக்கு இட்லி பொடி இல்லைன்னா அப்போ அந்த சமயத்துலேயும் இது கை கொடுக்கும். இதை நிச்சயமாக செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு சூப்பரான எல்லா விஷயத்தையும் கை கொடுக்குற பொடியாக இருக்கும். ஸோ இதுதான் கறி பொடி. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்போ கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, இந்த பொடியை யூஸ் பண்ணி தான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதனுடைய வீடியோ கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த சொன்ன காய்க்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த பொடியை ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டியாக கத்திரிக்காய் எங்கே விற்கிறது மார்க்கெட்டில் அப்படின்னு அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு பெரிய கத்திரிக்காய் யூஸே ஆகாது. அதனால் குட்டியாக கத்திரிக்காய், அதுவும் வந்து நல்லா டார்க் வயலட்டில் சாஃப்டாக பிஞ்சாக இருக்கிற கத்திரிக்காய் எங்கெல்லாம் விற்கிறதுன்னு பார்த்து வச்சுண்டு இந்த பொடியை எப்படி யூஸ் பண்ணி இந்த குழம்பு பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் போடுறேன். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.